Welcome to Infinite Thoughts. நான் சொல்ல போகிற கதை புதுசு கிடையாது, சொல்ல போகிற மெசேஜும் புதுசு இல்லை. எல்லா நேரத்துலையும் நம்மளை நாமே செல்ஃப் மோட்டிவேஷன் செஞ்சுக்க முடியறதில்ல. சம்டைம்ஸ் நம்ம தடுமாற தான் செய்கிறோம். அந்த தடுமாற்றத்தில் உங்களை தாங்கி பிடிக்கிறதுக்காக மட்டும்தான் இந்த குட்டி ஸ்டோரி உங்களுக்காக. ஒரு சின்ன கிராமத்தில் ஆஷான்னு ஒரு பொண்ணு இருந்தா. அவளோட ட்ரீம் பெரிய சிங்கர் ஆகணும். அவள் அழகாக பாடுவாள். ஆனால் தனிமையில் மட்டும்தான் அழகாக பாடுவாள். மற்றவங்க முன்னாடி நடுங்கி போயிடுவா. அப்போது அந்த கிராமத்தில் ஒரு சூப்பர் சிங்கர் காம்படிஷன் நடந்துச்சு. அவள் ஃப்ரெண்ட் லீனா அவளை காம்படிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ண சொல்லி மோட்டிவேட் பண்ணாள். ஆஷாவும் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணி சூப்பராக ரெடியானா. காம்படிஷன் டேட்டும் வந்துச்சு. ஆஷா ஸ்டேஜை பார்த்து பயந்து நடுங்க ஆரம்பிச்சிட்டா. அப்போ லீனா சொன்னா, நான் உன்னை நம்புகிற மாதிரி நீயும் உன்னை நம்பு. ஸ்டேஜில் கண்ணை மூடி தனியாக இருக்கிறதா நினச்சிட்டு பாடுன்னு தட்டி கொடுத்தா. ஆஷா அழகாக பாடினாங்க. எல்லாரும் அவங்கள பாராட்டினாங்க. ஸோ பயப்படுறது சகஜம்தான். பயத்தால் ஒதுங்கி நிற்கிறது தான் லேக் ஆஃப் கான்ஃபிடென்ஸ். ஒரே ஒரு தடவை நீங்கள் பயத்தை எதிர்த்து நின்று பாருங்கள். You will feel the magic happening. That's confidence. நீங்கள் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா எது உங்களுக்கு வரலையோ அதை திரும்ப திரும்ப செய்ய பாருங்கள். கான்ஃபிடென்ஸுங்கிறது பயம் இல்லாமல் இருக்கிறது கிடையாது. பயத்தை ஃபேஸ் பண்ணுறது தான் கான்ஃபிடென்ஸ். எது உங்களுக்கு ஃபேஸ் பண்ண முடியலையோ அது மட்டும்தான் நீங்கள் திரும்ப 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 ஃபேஸ் பண்ணணும். அப்படி ஃபேஸ் பண்ணுறது தான் கான்ஃபிடென்ஸ். தினமும் உங்களை பயமுறுத்துகிற ஒரு விஷயத்தை எடுத்து ஃபேஸ் பண்ணுங்கள். உங்கள் லைஃப் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாற ஸ்டார்ட் ஆகும். Stay confident, stay happy.